நண்பர்களே, அவுட்டரில் பெயிண்டிங் பண்ணும்போது சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய கொம்பை வச்சு நான் வந்து பெயிண்டிங் பண்ணுவேன். எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுக்காக மட்டுமல்ல, பில்டிங்கை ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா மின்சார லைன் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கும். அந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு காஞ்ச கொம்பை கொண்டு பயன்படுத்தி பெயிண்டிங் பண்ணுறது சிறந்தது. நம்ம பெயிண்டிங் ஸ்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணோம்னா மின்சாரம் வந்து நம்மளை வந்து தாக்கிடும், அதுக்காக தான். அதே மாதிரி அந்த இடத்துல தொங்கல் கயிறோ அல்லது சாரம் போட்டு வேலை செய்யறது கொஞ்சம் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமாக தான் தெரியும். பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நேரத்துலையும் கவனமாக இருக்க மாட்டாங்க. அதுவும் மின்சார பக்கத்தில் நம்ம வந்து சேஃப்டியாக இருக்கணும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்தபடி இந்த மாதிரி ஒரு பெரிய கொம்பு, காஞ்ச கொம்பு வச்சு பெயிண்டிங் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து கை க்ளோஸ் போட்டுக்குவோம், கால்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா செப்பல் போட்டுக்குவோம். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு இல்லைனாலும் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு, அதாவது மின்சாரம் தாகாத மாதிரி ஒரு ஸ்டிக்கு நம்ம வச்சு பெயிண்டிங் பண்ணுறது சிறந்தது. பாருங்கள், இந்த வீட்டு ஓரத்துலேயே பாருங்கள், மின்சார லைன் வந்து போயிட்டுருக்கு. இது நம்ம கையை நீட்டினா எட்டாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிக்கை கொண்டு யூஸ் பண்ணும்போது சில கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கவனக்குறைவால் நம்ம அதில் போய் டச் பண்ணிவிடுவோம். அதுக்காக தான். அதே மாதிரி நான் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த பெயிண்டிங் ஸ்டிக்கு யூஸ் பண்ணுற கம்பெனி தயவு செய்து வந்து பார்த்திங்கன்னா மின்சாரம் தாகாத மாதிரி ஒரு சேஃப்டியான டூல்ஸ் வந்து ரெடி பண்ணுறது சிறந்தது. அதாவது அந்த ஸ்டிக்கோட நுண்ணிலையும் அடியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் இருக்கும், மின்சாரம் தாக்காத மாதிரி. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவர் போட்ட மாதிரி பிளாஸ்டிக் இருக்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டில் வந்து ஒரு சேஃப்டியான ஒரு உபகரணமாக அமையுன்றதுக்காக இதெல்லாம் தெரிவிச்சுக்கிறேன்.